Ayyappan கோவிலில் இருக்கக்கூடிய 18 படிகளில் விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு அதாவது வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற 18 தேவதைகள் இருந்து அருள் செய்வதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே சபரிமலையில் 18 படிகள் ஏறி ஐயப்பனை தரிசித்தோம்னா அந்த பக்தருடைய வாழ்க்கையில் ஐயப்பன் படிப்படியாக உயர்வை தருவார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த 18 படிகளும் 18 விதமான குணங்களை குறிப்பதாகுங்க. 18 தேவதைகள் இந்த படியில் வாழ்வதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சத்திய தர்மங்கள் வடிவில் கடுத்தசாமி, கருப்பு சாமி, கருப்பாயி அம்மாள் போன்றவர்கள் காவல் தெய்வமாக இந்த 18 படிகளை காத்து வராங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் 18 படிகளுடைய சிறப்புகள் என்ன, சபரிமலை ஐயப்பனுக்கு விசேஷ பிரசாதம் எப்படி தயாரிக்கப்படுது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சாமியே சரணம் ஐயப்பா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சபரிமலை கோவில் அப்படின்னாவே நம்ம எல்லோருடைய நினைவுக்கு வரக்கூடியது 18 படிகள் தாங்க. அதன் மீது தர்ம சாஸ்தாவாக எழுந்தருளி இருக்கக்கூடிய மணிகண்டனுடைய சன்னதியும் தாங்க. கார்த்திகை முதல் நாளில் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் எல்லாமே மாலை அணிந்து ஒரு மண்டலம் கடுமையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலை யாத்திரை போவாங்க. 18 படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிப்பது தாங்க ஒவ்வொரு ஐயப்பன் பக்தனுடையும் வாழ்நாள் பாக்கியமாக சொல்லப்படுது. இருந்தாலும் சபரிமலையில் 18 படிகள் ஏறி ஐயப்பனை தரிசித்தால் அந்த பக்தருடைய வாழ்க்கையில் ஐயப்பன் படிப்படியாக உயர்வை தருவார் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இந்த 18 படிகளும் 18 விதமான குணங்களை குறிப்பதாகும். மேலுமே 18 தேவதைகள் இந்த படியில் வாழ்வதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே சபரிமலை ஐயப்பன் கோவிலில் சத்திய தர்மங்கள் வடிவில் கடுத்தசாமி, கருப்பசாமி, கருத்தாயி அம்பாள் போன்றோர் காவல் தெய்வமாக இருந்து 18 படிகளை காத்துட்டு வராங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மனதில் பக்தி இல்லாமல் நியம நிஷ்டங்களை குறைவாக கொண்ட பக்தர்கள் அந்த 18 தேவதைகள் மீது கால் வைக்க நினைத்தாங்கன்னா மேற்சொன்ன காவல் தெய்வங்கள் எல்லாமே அத்தனை பக்தர்களுக்கும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்துவாங்களாமாங்க. இந்த படிகளுக்கு தந்திர முறையில் மாதம் மாதம் பூஜை செய்து அந்த படிகளின் மகிமையையும் புனிதத்தன்மையையும் புனருத்தாரணம் செய்வாங்களாமாங்க. புலனைந்து, பொறி ஐந்து, பிரான் ஐந்து, மனம் ஒன்று, புத்தி ஒன்று, ஆங்காரம் ஒன்று, இவைகளை கடந்து ஐயப்பனை காண வேணும் என்கிற கருத்தின்படி 18 படிகளும் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுதுங்க. இதை தவிர 18 என்ற எண்ணுக்கு வேறு சில சிறப்புகள் இருக்குதுங்க. சித்தர்கள் 18 பேர், கீதையின் அத்தியாயம் 18, மகாபாரத யுத்தம் நடந்ததும் 18 நாட்களாகுங்க. இப்படி 18 என்ற எண்ணுக்கு பல சிறப்புகள் இருக்குதுங்க. இந்த 18 படிகளும் தங்க கவசத்தால் மூடப்பட்டிருக்குமாங்க. 10 கிலோ தங்கம், 30 கிலோ வெள்ளி மற்றும் பித்தளை, ஈயம், செம்பு போன்ற உலோகங்களை கொண்ட இந்த கவசம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பன் தன்னுடைய 18 கருவிகளை வைத்து 18 படிகளை உருவாக்கியதாக சொல்லப்படுதுங்க. பார்த்தோம்னா வில், வாள், வேல்கதை, அங்குசம், பரசு, பிந்திய பாவம், பரிசை, குந்தகம், ஈட்டி, கைவாள், சுக்கு மாந்தடி, கடித்திவை, பாசம், சக்கரம், ஹலம், மலுக், முசலா போன்ற 18 கருவிகளாகுங்க. மேலுமே சபரிமலையில் இருக்கக்கூடிய 18 படிகள் 18 தத்துவங்களை உணர்த்துதுங்க. முதல் படி விஷத யோகமாகுங்க. பிறப்பு நிலையற்றது. நம்ம செய்யக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை நிர்ணயிக்கும் என்று உணர வேணுங்க. இறைவனுடைய அருளால் முத்தியடைய வேண்டும் என்ற ஆத்ம துடிப்பே விஷத யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே முதல் படி உணர்த்தும் தத்துவமாகுங்க. இரண்டாம் படி சாங்கிய யோகமாகுங்க. பரமாத்மாவே என்னுடைய குரு என்பதை உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது இரண்டாம் படி உணர்த்தும் தத்துவமாகும். மூன்றாம் படி கர்ம யோகமாகுங்க. உபதேசம் பெற்றால் போதுமா? மனம் பக்குவம் அடைய வேண்டாமா? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் பக்குவம் மூன்றாம் படி உணர்த்தும் தத்துவமாகுங்க. நான்காம் படி ஞான கர்ம சந்நியாச யோகமாகுங்க. பாவ புண்ணியங்கள் பற்றி கூட கவலைப்படாமல் எதன் மீதும் பற்று இல்லாமல் பரமனை அடையக்கூடிய வழியில் முன்னேறுவது நான்காம் படி உணர்த்தும் தத்துவமாகும். ஐந்தாம் படி சந்நியாச யோகமாகுங்க. நான் உயர்ந்தவன் என்ற கர்மம் இல்லாத தான தர்மங்கள் செய்வது ஐந்தாம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ஆறாம் படி தியான யோகமாகுங்க. கடவுளையட புலனடக்கம் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. புலனடக்கம் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த புலன்கள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேணுமே தவிர அவை இழுக்கக்கூடிய இழுப்புக்கு நாம் போகக்கூடாதுங்க. இதுவே ஆறாம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகும். ஏழாம் படி நாணம். இந்த உலகிற்கு காணக்கூடிய எல்லாமே பிரம்மம்தான், எல்லாமே கடவுள்தான் என உணர்த்துவது ஏழாம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகுங்க. எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகமாகுங்க. எந்த நேரத்திலையும் இறைவனை பற்றிய நினைப்புடன் வேறு சிந்தனைகளே இல்லாமல் இருப்பது எட்டாம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகும். ஒன்பதாம் படி ராஜவித்யா ராஜ ஹுக்கைய யோகமாகுங்க. கடவுள் பற்றி மட்டுமே இருந்தால் பயனில்லை.
சமூக தொண்டிலையும் ஏழைகளுடைய சிரிப்பிலையும் இறைவனை காண்பது தான் உண்மையான பக்தி என்பதை உணர்த்தக்கூடியது 9ஆம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகுங்க. 10ஆம் படி விபூதி யோகமாகும். அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தனையோ தெய்வீக குணத்தை பார்த்தாலும் அதை இறைவனாகவே பார்ப்பது 10ஆம் படி உணர்த்தக்கூடியதாகுங்க. 11ஆம் படி விஸ்வரூப தரிசன யோகமாகும். ஆண்டவனில் உலகத்தையும் உலகில் ஆண்டவனையும் பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வதே 10ஆம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகுங்க. 12ஆம் படி பக்தி யோகமாகும். இன்பம், துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் என வேறுபாடுகளை கலைத்து எல்லாவற்றிலுமே சமத்துவத்தை விரும்புவது 12ஆம் படி உணர்த்தக்கூடியது ஆகுங்க. 13ஆம் படி எல்லா உயிர்களும் வீட்டிற்கும் ஆண்டவனே அவரை இயக்குகிறார் என்பதை உணர்த்துவதாகுங்க. 14ஆம் படி குணத்திர விபாக யோகமாகுங்க. பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தும் துன்பங்களை அகற்றி இறைவனுடைய முழு அருளுக்கு பாத்திரமாகுவது 14ஆம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகுங்க. 15ஆம் படி தெய்வ வாசுர விபாக யோகமாகுங்க. தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டும் வளர்த்து கொண்டு நம்மிடத்துல தெய்வாம்சத்தை அதிகரிப்பது 15ஆம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகுங்க. 16ஆம் படி சம்பத் விபாக யோகமாகுங்க. இறைவன் படைப்பில் எல்லோருமே சமம் என்பதை உணர்ந்து அகங்காரம் இல்லாமல் கவனமுடன் இருப்பது 16ஆம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகும். 17ஆம் படி சர்வம் பிரம்மமயம் என்று உணர்த்தும் பரபிரம்ம ஞானத்தை பெறுவதாகுங்க. 18ஆம் படி மோட்ச சந்நியாச யோகமாகும். யாரிடத்துலையும் எந்த உயிர்களோடையும் பேதம் பார்க்காமல் உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவன் சன்னதியில் விழுந்தோம் அப்படின்னா அவன் அருள் செய்வான் என்று ஆண்டவனையே சரணடைவது 18ஆம் படி உணர்த்தக்கூடிய தத்துவமாகுங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு அரவணை பாயாசம், அப்பம் போன்றவை பிரசாதமாக படைக்கப்படுதுங்க. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தானுங்க. ஆனால் அங்கு செய்யக்கூடிய தனிச்சிறப்பான பிரசாதம் பானகம் பிரசாதம் அபூர்வமாக வெகு சிலருக்கு கிடைத்திருக்குங்க. அவர்கள் அந்த கெட்டியான பானத்தை மறக்கவே முடியாதுங்க. அந்த பானகம் எப்படி தயாரிக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. 5 லிட்டர் சுத்தமான தண்ணீரில் 1.5 கிலோ நல்ல வெல்லம், 200 கிராம் சுக்கு பொடி, 200 கிராம் மிளகு பொடி, 200 கிராம் சீரகப்பொடி, சிறிதளவு ஏலக்காய் பொடி போன்றவற்றை நன்றாக கரைத்து கொதிக்க வைக்கிறாங்க. நீர் வற்றிய 5 லிட்டர் தண்ணியிலிருந்து 2 லிட்டருக்கு வந்த பின்னாடி அதை இறக்கி வைத்து அதில் பாதி எலுமிச்சம்பழம் சாறு பிழிகிறாங்க. இதுவே சபரிமலை ஐயப்பனுக்கு படைக்கப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் நடந்தும் ஐயப்பன் பூஜைகளில் கூட இந்த பானகம் செய்து நெய்வேத்தியம் படைப்பது ரொம்பவே விசேஷமானதுங்க. ஐயப்பனுக்கு ரொம்பவே பிடித்தமானது அரவணையும் அப்பமும் தாங்க. சபரிமலை சென்று வரக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பாக அந்த பிரசாதங்களை வாங்கிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சபரிமலையில் பாயாசம் வைத்தல், வெள்ளை நெய்வேத்தியம், திரிமதுரம், பஞ்சாமிர்தம், எள்ளுருண்டை, கதலிப்பழம், பானகம், இளநீர் போன்றவ நெய்வேத்தியங்கள் செய்யப்படுதுங்க.
சத்தியம் நிறைந்த இந்த படிக்கட்டுகளை நம்ம படிப்படியாக கடந்து வந்தோம்னா நம்ம கண்ணெதிரே அந்த கரிமலை வாசன் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் காண முடியுங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்ப்பார் என்பதே ஐயப்பனுடைய 18 படிகள் நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவமாகும். இந்த பதிவில் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் 18 படிகள் உணர்த்தக்கூடிய தத்துவம் என்ன என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.